நெல்சன் அண்ணா, நெல்சன் ப்ரோ, தலா jailer 2 எப்ப?
சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியமில் அங்கே மேட்ச் பார்க்கறதுக்காக நேற்றைய தினம் நெல்சன் அவர்களும் அதுமாதிரி நடிகர் கவின் அவர்களும் வந்திருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி அவர்கள் காமெடியன் அவரும் வந்திருக்காரு. இவங்க 3 பேரும் மேலே நின்றுட்டு அங்கே மேட்ச் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஆரவாரம் எழுப்புறாங்க நெல்சன் அவர்களை பார்த்து. அதில் ஒரு ரசிகர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. Nelson bro, Nelson bro, Jailer 2 எப்போ, jailer 2 எப்போ அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்குறாரு. அதை பார்த்துட்டு நெல்சன் அவர்கள் லைட்டாக ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணுறாரு. ஏற்கனவே நெல்சன் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் சொன்ன விஷயம் என்னென்னா, jailer 2 வருமா, அது கண்டிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன பதில், எல்லாம் டாக்ஸ் போயிட்டுருக்கு, ஆனால் அது எதுவும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, எதுவாக இருந்தாலும் இன்னும் 2-3 மந்த்ஸில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நெல்சன் அவர்களே அந்த ஸ்டேஜில் வந்து சொல்லியிருந்தார். ஆக மொத்தத்தில் நெல்சன் அவர்கள் சொன்ன விஷயம் jailer 2 confirm அப்படிங்கிறத தான் அவர் இன்டைரக்டாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய சோர்சஸும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, jailer 2 கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போது jailer 2க்கான வேலைகள் எல்லாம் இந்த வருஷத்தினுடைய கடைசிக்குள்ளே ஆரம்பிச்சிடும். அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் 2025 ஸ்டார்டிங்லேயே வந்து jailer 2 உடைய படப்பிடிப்பு வந்து துவங்கிடும், ஷூட்டிங்கே வந்து போயிடுவாங்க படக்குழு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. jailer 2க்கு வந்து இப்போதைக்கு வந்து டைட்டில் வந்து ஹுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச ஒரு நியூஸ். அதை நம்ம ஏற்கனவே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக jailer 2வுமே ஒரு தரமான சம்பவமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஏன்னா jailer 1 வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு வசூல் சாதனை, வசூல்லையும் சரி வரவேற்புலையும் சரி எல்லாத்துலேயுமே சக்கப்போடு போட்ட திரைப்படம், ஒரு புரட்சியவே ஏற்படுத்திருச்சு வசூலில், ஒரு சரித்திர சாதனை jailer படம். அதை கண்டிப்பாக பீட் பண்ணணும்னா இப்போ வேட்டையன் அல்லது இப்போ கூலி, இந்த ரெண்டு படங்களில் ஏதாவது ஒன்று பீட் பண்ணி புதிய சாதனை ஒன்று படைக்கலாம். அதே மாதிரி jailer 2 வந்துச்சுன்னா அது வந்து ஒரு இன்னொரு இமாலய சாதனை வந்து படைக்கும். ஏன்னா jailer ஏற்படுத்தியிருந்த பிரளயமே அப்படிப்பட்டது அப்படின்னா அதோடைய தொடர்ச்சி பார்ட் 2 எப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணுங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனால் ரசிகர்களுக்கு இப்போ இன்னும் அந்த ஆசை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. jailer 2 வந்து நமக்கு வந்து வேணும், முத்துவேல் பாண்டியனை மறுபடியும் ஸ்க்ரீனில் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது ரசிகர்கள் உறுதியோடு இருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நெல்சன் அவர்கள்ட்டே நேரடியாக அவங்க கேட்குறாங்க ரசிகர்கள். போகிற இடம் பூரா நெல்சன் அவர்கள்ட்ட கேட்கப்படுற கேள்வி வந்து இதுதான், jailer 2 எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் வந்து jailer 2 வந்ததுன்னா அதை எப்படி கொண்டாடுவீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து jailer 1 எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்மளும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.